Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
முருகரை
செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பேர் வந்து முருகரை வழிபாடு செஞ்சுட்டு அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நம்மளுமே வந்து கண்கூட பார்த்துட்ருக்கோம். முருகரை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறத நம்மளே உணர்றோம். முருகர் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றிட்டு வர்றது, வீட்டில் வந்து செவ்வாய்க்கிழமையில முருகர் வழிபாடு செய்கிறது நம்மளோட மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். பர்சனலாக வந்து எனக்கு வந்து முருகர் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியான ஒரு அமைதியை வந்து எனக்கு கொடுக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா வேல் வழிபாடு நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். முருகருக்கு முன்னாடியே வேல் வழிபாடு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. வேல் வழிபாடு வந்து நம்ம பண்ணிகிட்ருக்க பண்ணிகிட்ருக்க ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்கும். வேல் அப்படின்னாலே வெற்றி, அழகு அப்படிங்கிறது வந்து பொருள். நம்ம வேல் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து நம்மளுக்கு வெற்றிகரமாக வந்து அமைஞ்சு கொடுக்கும். நம்ம வந்து இன்றைக்கி வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிருக்கோம். செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் 6 தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா வெற்றிலையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். எப்படி வேணாலும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகர் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எளிமையான முறையில் நம்ம முருகர் வழிபாடு செய்யலாம். நம்மக்கிட்ட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை மட்டும் வச்சு நம்ம முருகரை வந்து கும்பிடலாம். இல்லை நம்ம சிலையை வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வச்சு கும்பிடலாம். சின்னதாக வந்து வேல் இருந்துச்சு அப்படின்னா வேல் கூட நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுனால கூட ரொம்ப நல்ல ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது படிக்க தெரில அப்படின்னா கூட நம்ம டிவியில் நம்ம ஃபோனில் கூட அந்த கந்தசஷ்டியை நம்ம கேட்டுகிட்டே அதை வேலை செஞ்சுட்டு இருந்தோம், கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அது கூட நல்ல ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றது ஒன்றும் ரொம்ப ரொம்ப நல்லது. மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு அமைதியும் நிம்மதியும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு வந்து வீட்டில் பண்ணியிருக்கேங்க. முருகருக்கு வந்து மல்லிகைப்பூ மாலை வந்து போட்டிருக்கேன். முருகர் என்கிட்ட வந்து சிலை இருக்குது, அதனால் சிலையை வந்து மனையும் போட்டு நான் வச்சுருக்கேன். 6 வெற்றிலை தீபங்கள், 6 விளக்குகள் வந்து வச்சுருக்கேன். நெய் விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷனுங்க. அவ்வளோ நல்ல வைப்ரேஷன் இருக்கும். என்கிட்ட வந்து 2 வேல் வந்து இருக்குது. 2 வேலுக்குமே வந்து நான் அபிஷேகங்கள் வந்து பண்ணுவேன். சஷ்டியில், கிருத்திகை அந்த மாதிரி நாட்களில் வந்து வேல் அபிஷேகம் வந்து பண்ணுவேன். என்கிட்ட வந்து குட்டியாக ஒரு வேல் இருக்குது, அதனால் இந்த தீபங்களுக்கு நடுவில் வந்து ஒரு அந்த குட்டி வேலை வந்து நான் வச்சுருக்கேன். என்கிட்ட வேல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இதுங்க. வேல் அபிஷேகம் பண்ணி நம்ம வேலை வந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்கும்போது வேலுக்கு வந்து சக்தி ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த வேலுக்கு வந்து அந்த சக்தி ஏறுறது, அந்த உரு ஏறுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உரு ஏறுறதை வந்து நம்ம உணர முடியும். அவ்வளோ ஒரு சக்தியான ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா வேல் வந்து வேல் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சின்னதுனாச்சும் வாங்கி வைங்க. இந்த குட்டி வேல் பார்த்திங்கன்னா 15 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கும். பாத்திர கடையில், பூஜை சாமான கடையிலலாம் கூட கிடைக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டாக ஒரு குட்டி வேல் வாங்கி வச்சு தான் என்னோடய பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து முருகர் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி வேல் வழிபாடு தான் நான் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த குட்டியான ஒரு வேலில் தான் என்னோடய பூஜை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வாங்கினேன், அப்புறம் சிலை வாங்கினேன், அப்புறம் வெள்ளி வேல் வாங்கினேன், அப்புறம் ஒரு வேல் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா முருகர் வந்து நம்மக்கிட்ட எல்லாத்தையுமே அனுப்பி வச்சுக்கிட்டே இருப்பார். இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எல்லாமே அனுப்பி வச்சுட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம தேடி போகாததுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து நிறைய அவர் சார்ந்த பொருட்கள் வந்து கண்ணுக்கு தெரியும். அவர் சார்ந்த பொருட்கள் வந்து நம்மளுக்கு நம்ம கைக்கு வந்து சேரும். இது எல்லாமே வந்து முருகரோட அனுகிரகங்கள் தான் அப்படின்னு நினைக்கிறேன். முருகரோட பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் இது எல்லாமே வந்து என்கிட்ட வந்து சேர்ந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, முருகர் வழிபாடு பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். நம்மளுக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிறத விட ஒரு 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 மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியை வந்து கொடுக்கும் முருகர் வழிபாடு பண்ணுறது. எனக்கு ரொம்ப பிடிச்சமான கடவுள் பார்த்திங்கன்னா முருகர். ரொம்ப வருஷமாக நான் வந்து முருகரை வந்து வேல் மட்டுமே வச்சு நான் வந்து கும்பிட்டுருந்தேன். இப்போ சமீபத்தில் தான் வந்து நான் படமே வந்து வாங்கினேன். வேல் வழிபாடு வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான இதுங்க. வேல் மட்டுமே வச்சு நான் சொந்த வீடு வாங்கின அந்த கதையெல்லாம் கூட இருக்குது. நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வேல் வழிபாடு மட்டுமே பண்ணி நான் சொந்த வீடு கூட வாங்கியிருக்கேன். எங்கள் பாப்பா பிறக்கிறதுக்கு வந்து வேல் வழிபாடு மட்டுமே நான் வந்து பண்ணேன். இந்த மாதிரி அற்புதங்களை வந்து கொடுக்குறவர் பார்த்திங்கன்னா முருகர். முருகரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு வந்து பல மடங்கு வந்து அவர் வந்து கொடுப்பாரு. அவ்வளோ சக்தியான கடவுள் வந்து முருகர். முருகருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, சக்தி வேலனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, முருகா சரணம், சரவண பவ. இந்த மந்திரத்தை வந்து நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம பூஜை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம கந்தசஷ்டி கவசம் கூட படிக்கலாம். நம்மளோட பிரச்சனைகளை முருகரோட காலடியில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா முருகர் வந்து பார்த்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம பூஜை பண்ணலாம். இது வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த பூஜையை வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். கண்டிப்பாக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதை நம்ம கண்கூட வந்து பார்க்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகருக்கு எப்படியாச்சும் நான் வழிபாடு பண்ணிடுவேன். காலையில் முடிஞ்சால் காலையில் பண்ணுவேன், இல்லை அப்படின்னா ஈவினிங்கில் வந்து நான் பண்ணிடுவேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் கூட முருகருக்கு வந்து வழிபாடு செய்யலாம். பிரசாதம் வைக்க கூட முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் பால், தேங்காய் பழம் வச்சோம்னா கூட போதும். ஒரு பூ வச்சு ஒரு கல்கண்டு வச்சோம்னாலே முருகர் வந்து அதை ஏற்றுக்குவார். அப்படி ஒரு ஆத்ம திருப்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். முருகர் வந்து கடவுள் வந்து இந்த பிரசாதத்தை நம்மளோட பூஜையை வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு திருப்தி கூட நம்மளுக்கு கிடைக்கும். அந்த சந்தேகமே வேணாம், கடவுள் வந்து இதை ஏற்றுக்குவாரா, இதுக்கு வந்து நம்மளுக்கு பலன் கொடுப்பாரா அப்படிங்கிற அந்த சந்தேகமே வந்து முருகர் வழிபாடு செய்யும்போது இருக்காது. நம்ம என்ன சொல்லி கூப்பிட்டாலும் முருகர் வந்து வருவார். முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும் முருகர் ஓடி வருவார். அது மாதிரி நம்மளோட பூஜையை நம்ம ரொம்ப எவ்வளோ எளிமையாக நம்ம பண்ணால் கூட முருகர் வந்து அந்த பூஜையை ஏற்றுக்கிட்டு அதுக்கான பலனை வந்து பல பல மடங்கு வந்து நம்மளுக்கு கொடுப்பாரு. இது வந்து நான் என் வாழ்க்கையில் வந்து உணர்ந்த ஒரு இது, மனசார நான் சொல்கிறேன். முருகர் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து அவர் பார்த்துக்கிட்டே இருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது எதுவோ அதுவே தான் நம்மளுக்கு முருகர் வந்து செய்வார். கண்டிப்பாக வந்து முருகர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருகா சரணம், முருகா சரணம்.